வேலூரில் நள்ளிரவில் வீடு புகுந்து கத்தி முனையில் கொள்ளையடிக்க முயற்சித்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தடுக்க வந்தவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடிய கொள்ளையனுக்கு கடிவாளம் போடப்படுமா?
பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எப்பவுமே சாயந்தரம் ஏழு மணிக்கே நாங்கள் எல்லாம் லாக் பண்ணிட்டோம்.
ம்.
வந்து நான் அடிச்சான்.
கை கட்ட, கை கட்ட.
இவன் எழுந்து இவன் ஒன்றுமே விஷயம் நல்ல தூக்கம் இவனுக்கு.
எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு திடீர்னு என்னடா ஒரு சத்தமா இருக்குதுன்னு சொல்லி எழுந்து பார்த்தா ஒரு ஆள் அப்படியே துள்ளி எகிரி வச்சு போற மாதிரி.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பார்வதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வராஜ். ஓய்வு பெற்ற தொல்லியல் துறை அலுவலரான இவர் மனைவி விஜயகுமாரி மற்றும் இரண்டு மகன்களுடன் வசித்து வருகிறார். திங்கட்கிழமை இரவில் அனைவரும் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தனர். நள்ளிரவில் வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர் ஒருவர் விஜயகுமாரியின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை அறுக்க முயற்சித்துள்ளார். அப்போது கண்விழித்துக் கொண்ட விஜயகுமாரி மர்ம நபரை கண்டு கூச்சலிட்டுள்ளார். உடனே அரை தூக்கத்தில் எழுந்த கணேசன் வயதான தனது தந்தைதான் தடுமாறினார் என நினைத்துள்ளார். பின்னர் இருட்டில் நின்று கொண்டிருந்த நபரை பிடித்து அருகில் உள்ள நாற்காலியில் அமர வைத்துள்ளார். ஆனால் கணேசனை அவர் தள்ளிவிட்ட பின்னர்தான் வந்தது திருடன் என்பது தெரிய வந்தது. பின்னர் கணேசன் மற்றும் அவரது தாய் விஜயகுமாரி இருவரும் சேர்ந்து திருடனை பிடிக்க முயற்சித்துள்ளனர். அப்போது திருடன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து இருவரின் கையிலும் வெட்டி நகையை பறிக்க தாவியுள்ளார். அவரை தாயும் மகனும் சேர்ந்து வெளியே தள்ளி கதவை பூட்டியுள்ளனர். மேலும் அந்த மர்ம நபர் தடுத்து நிறுத்தியவர்களை கொலை செய்யும் நோக்குடன் கதவை திறக்க மல்லு கட்டியுள்ளார். பின்னர் லைட்டை போட்டு கூச்சலிட்டதும் திருடன் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். தகவல் அறிந்து விரைந்து வந்த குடியாத்தம் போலீசார் வெட்டுக்காயம் பட்ட தாய் மற்றும் மகனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் திருடனை பிடிக்க தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு நாட்களுக்கு முன்பு பள்ளிகொண்டா அடுத்த சாரதிப்பேட்டை பகுதியில் ஏழு இடங்களில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. இதனையடுத்து குடியாத்தம் மற்றும் பள்ளிகொண்டா பகுதிகளில் இரவில் நடமாடும் கொள்ளையர்களை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். விரைந்து கொள்ளையர்களை பிடித்து மக்கள் மத்தியில் நிலவும் அச்சத்தை போக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.